من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إن أصدق الحديث كتاب الله وخير الحديث حديث محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر, الله أكبر அன்பிற்குரிய பெரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் எல்லாம் அசஹா என்ற ஹஜ்ஜு பிறநாள் தொழுகையை நிறைவேற்றியவர்களாக இங்கே அமர்ந்திருக்கின்றோம் அல்லாஹூர் அபுதானின் நோன்பு பெருநாளையும் ஹஜ்ஜு பெருநாளையும் அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதற்குரிய நாளாக திருமலை குரானில் அல்லாஹ் கூறுகின்றான்

கதாலிக்க சகதக அல தூக்கி கப்பீருலாக அல்லா மா கதா தும் ஓ பஷீரீல் ஆடு மாடு ஒட்டகம் போன்ற கால்நடைகளை அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான் நீங்கள் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதற்காகவே அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான் என்று அல்லாஹ் கூறுகின்றார் ஓ முஹ்சினீன் மஹ்சனின் நல்லவெங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு நபியே நற்செய்து கூறுவீராக என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார் ஹஜ்ஜு பெருநாளும் நோன்பு பெருனாலும் அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதற்குரிய இந்த தத்வீர் என்பது அல்லாஹு அக்பர் என்று நாம் தத்வீர் சொல்கின்றோமே இந்த தக்பீர் என்பது சாதாரணமான ஒன்றல்ல அது சவுஹீதின் அடிப்படையை நமக்கு தெளிவுபடுத்தக்கூடியது ஒரு மோமினை அவனை பலப்படுத்தக்கூடியது எதற்கும் அஞ்சாதவனாக அல்லாஹுவே மிக பெரியவன் என்ற உறுதியை உள்ளத்தில் வழங்கக்கூடியது இந்த அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர்

சொர்க்கத்தை கொண்டா நற்செய்தி சொல்லப்படுகிறது என்று கேட்கும் பொழுது நெவியல் நாயகன் சல்லா அலிசலம் அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள் இந்த அல்லாஹ் அக்பர் அல்லாஹுவை மிக பெரியவன் என்ற அந்த தக்மீரை அதனுடைய பொருளை விளங்கி நம்முடைய நாடி நரம்புகளில் எல்லாம் அதனுடைய நம்பிக்கை ஆழமாக பதிந்து நாம் அதை ஒழிக்கும் பொழுது அந்த தக்மீர் நம்மளை பலப்படுத்துகிறது நம்முடைய வாழ்க்கையை தக்மீரோடு கலந்து ஒன்றாகத்தான் அல்லாவின் தூதர் நமக்கு வழிகாட்டிச் சென்றிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் நாம் தடவை அல்லாஹ் அக்பர் என்று மிக பெரிய பெரியவன் என்ற தத்மீர் அங்கே வழங்கப்படுகின்றது தொழுகைக்காக ஐங்கால தொழுகைக்காக இஸ்லாமர் சொல்லும் பொழுது ஒவ்வொரு நாளும் இருபது தடவை அல்லாஹ் அக்பர் என்ற தத்மீர் சொல்லப்படுகின்றது நாம் ஐங்கால தொழுகைகளிலே அல்லாஹ் அக்பர் என்று தோற்றுகின்றோம் செய்யும் போது அல்லாஹ் அக்பர் என்று கூறுகின்றோம்

அதுபோன்று சஃபா மருவா என்று அந்த இரண்டு மதைகளுக்கு மத்தியிலே சலை செய்யும் பொழுதும்

ஒரு குர்பானி புராணி அழுக்கும் பொழுது என் கூறித்தான் நாம் அந்த புராணிகளை அடிக்கின்றோம் அல்லாஹி தூதன் ஒவ்வொரு மேட்டில் ஏறும் பொழுதும் அல்லாஹ் சொல்லி கொண்டு ஏறுங்கள் கற்று தந்தார்கள் நாம் ஒரு வாகனத்திலே ஏறி அமர்ந்தவுடன் பிரையா துபா ஓதுவதற்கு முன்பாக அல்லாஹ் அல்லாக்குமன் அல்லாஹ் வாக்குவன் அல்லாஹ் மிக பழியவன் என்ற முழங்க வேண்டும் என்று ஆர்த்தம் நமக்கு சொல்லித் தருகின்றது ஒரு மனிதன் மரணித்து அவனைக்காக நடத்தும் போது கூட நாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று நான்கு தடவை தக்மீரை கூறுகின்றோம் பெருநாள் தொழிலை போது கூட அல்லாஹ் என்ற தக்பீரை அதிகப்படியாக இரண்டு மார்க்கு சொல்லித் தருகின்றது ஒரு நற்செய்தி கூறப்பட்டால் ஒரு கேட்கும் பொழுது சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் சொர்க்கத்தின் மூன்று ஒரு பகுதியாக இருப்பீர்கள் என்று சொல்லும் பொழுது சகாபாக்கள் அல்லா பெரியவன் என்று அந்த தக்மீரை முழங்கினார்கள் அதே போன்று ஒரு கவலை தரக்கூடிய விஷயத்தை கேட்கும் பொழுது அல்லாஹ் வர்க்குமே என்ற தக்மீர் அல்லாஹ் விந்துவர் சொன்னார்கள் ஒரு வெற்றி கிடைக்கும் போது வெற்றி கிடைக்கும் வெற்றி பெற்ற போது வெற்றி கொள்ளப்பட்ட போது சொன்னார்கள் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது என்று அல்லா வீட்டு எடுத்துரைத்தார்கள் அன்பிற்குரிய சகோதரிகளை இது இது பெரியவன் என்ற அல்ல எல்லா விஷயத்திலும் அல்லாருமே நாம் பெருமைப்படுத்தக்கூடிய தக்பீர் இந்த தத்மீர் நம்மிடம் தௌவியதுடைய உணர்வை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இளிமையில் இருந்து உயர்வை தரக்கூடிய ஒரு தக்பீர்

அல்லாதிற்கு உதவியாளன் இருப்பதால் வாதிட்டால் அவன் அல்லாத இழிவுபடுத்துகின்றான் அல்லாதிற்கு உதவியாளன் என்ற இணைவும் இல்லை ஒக்கம்பீர்த்தார் எல்லா விஷயங்களிலும் அல்லாருமே பெருமைப்படுத்துகிறார்கள் அல்லாவிற்கு இணையில்லை என்று அல்லாவை பொதுமைப்படுத்துவீராக அல்லாவுடைய ஆற்றல் தான் மிக பெரிதி என்று அல்லாவை பெருமைப்படுத்துவீராக அல்லாவுடைய உதவி தான் மிக பெரிதி என்று அல்லாவை பெருமைப்படுத்துவீராக என்னை விட என்னுடைய பிள்ளைகளை விட என்னுடைய குடும்பத்தை விட என்னுடைய சமூகத்தை விட அல்லாஹ் தான் மிக பெரியவன் என்று அவனை பெருமைப்படுத்துவீராக அல்லாவுடைய வேதனை தான் மிக கொடியது என்று அவனை பெருமைப்படுத்துவீராக அல்லாஹ்வுடைய மன்னிப்பு தான் மிகப்பெரியது அவனுடைய மன்னிப்பு கிடையாது அவனுடைய கருணையின் பேராக அவனுடைய அருளுக்கு பேராக எந்த ஒரு அருளும் எந்த ஒரு மன்னிப்பும் எந்த ஒரு உதவியும் இல்லை என்று பெருமை என்று என்ன அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் மிகப் பெரியவன் பெருமை இப்படிப்பட்டது அல்லாஹ் குரியன் தான் வர இந்த உலகத்தில் உள்ள மகன்களை எல்லாம் பேராக்களாக்கி எழுதுகோளாக்கி கடலை எல்லாம் மையாக்கி இந்த உலகத்தில் எவ்வளவு கடல் இருக்கிறதோ மின்பாதி இது போன்று இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த கடலை போன்று ஏழு கடலையும் மையாக்கி அல்லாவுடைய பெருமைகளை அல்லாவுடைய வார்த்தைகளை எழுத துவங்கினால் அல்லாவுடைய வார்த்தைகள் ஒருபோதும் தீர்ந்து தீர்த்து மொழி விடாதே இன்னம் நாத அழகையை சுன் அல்லாஹோ அவன் அவன் ஞானமிக்கவன் அவன் மிகப் பெரியவன் அல்லாஹ் அல்லா வக்குதன் அல்லாஹ் மிகப்பெரியவன் பெரியவன் அல்லாஹ் மிகப் பெரியவன் என்னும் வாழ்த்தி விழுத்துளிக்கிறது இப்ராஜிமலை அவர்கள் தீயம் எரியக்கூடும் பொழுதே சத்திய கொள்கையை ஏறக்குவர் கொள்கையை சொல்வதற்காக அவன் தீயம் தெரியக்கூடும் பொழுது

யாருமே இல்லாத பாதை குளத்திலே நீயன் இல்லாத மகம் இல்லாத உணவில்லாத இல்லாத குளத்தில விட்டு விட்டு வளர்ப்பது உடப்போது இப்ராயிம் அலை இஸ்லாம்புரங்கள் அல்லாகுடைய மிகப் பெரியவன் அவனுடைய கெட்டமைதான் மிகப் பெரியது என்று பாதை குளத்திலே விட்டு விட்டு வந்தாங்க அன்னே ஹரிஜா அண்ணே ஆஞ்சிர இஸ்லாம்குரை கேட்டார்கள் இமராயின் தந்தும் ஒத்தத்தைப்படா

என்னுடைய தந்தையே உங்களுக்கு உத்தரவிடப்பட்டதை செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாளையால் என்னை பொறுமையாளர்கள் ஒருவராக காண்கிறேன் என்ன காரணம் இருவருடைய பெரியவன் என்ற அந்த நம்பிக்கை ஆட பதிந்திருந்ததால் பிள்ளையை கூட அல்லாததற்காக அற்புதத்தைக் குறிந்தார்கள் அல்லாவே மிக பெரியவன் என்னை அந்த நம்பிக்கையில் அவர்கள் உறுதியாக இருந்ததால் தந்தையே உங்களுக்கு ஏவப்பட்டதை செய்யுங்கள் என்று சொன்னார்கள் சகோதரர்களே தாய்மார்களே இது அல்லாஹ் வாக்குமன் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல நாம் இந்த பிறனாளிகளில் சொல்லக்கூடிய அல்லாஹ் வாக்குமன் அல்லாஹ்வே மிக பெரியவன் என்பது உண்மையாக இருக்கும் என்றார் நாம் ஐக தொழிலைகளில் சொல்லக்கூடிய அல்ல வாக்குமன் தான் மிக பெரியவன் என்பது உண்மையாக இருக்கும் என்றார்

அல்லா தான் மிக பெரியவன் என்பதை நாம் உள்ளத்தால் உணர்ந்து கொண்டால் அறிந்து கொண்டாள் அல்லாஹ் அத்துமன் என்று சொல்லக்கூடியவன் அல்லாஹனை தவிர வேறு யாரிடமும் கையேட மாட்டான் கிறவா உன்னையே வணங்குகிறோம் உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்றுதான் சொல்வாங்க

அல்லாஹ் அல்லாத்மர் என்பது உறுதியாக இருந்தான் அல்லாவை தவிர என் யாருக்கும் நாம் மணக்க வழிவாய் செய்ய மாட்டோம் அல்லாஹ் அல்லாஹன் மிக பெரியவன் என்றால் அந்த பெரியவனு கட்டளை பயப்படுவோம் பயப்படுவோம் வரலட்சணை வாங்க பயப்படுவோம் அடுத்தவனுடைய பொருளை அநியாயமாக அவகரிப்பதற்கு பயப்படுவோம் லஞ்சம் வாங்குவதற்கு நான் பயப்படுவோம் பாதமான காரியங்களை செய்வதற்கு பயப்படுவான் விமச்சாரம் செய்வதற்கு பயப்படுவான் தவறான காரியங்களை செய்வதற்கு பயப்படுவான் திருமணமாக இருந்தால் அல்லாவும் அல்லாவுடைய தூதலும் காட்டி தந்த முறைப்படி செய்ய வேண்டும் என்ற பயம் அவனுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும் அதுதான் என்ற தத்மீனுடைய உண்மையான தௌடைய நம்பிக்கை அல்லாஹ் அக்குமான் அல்லாஹே மிக பெரியவன் என்ற அந்த நம்பிக்கை உள்ளத்தில் போந்து விட்டார்கள் நான் அல்லாஹ்வுக்கு அடிமை அல்லாஹே பெரியவன் எனக்கு அனுப்பாடவும் வராது அல்லாஹ் பெரியவன் நான் அவருட அடிமை எனக்கு ஆணவம் வராது எனக்கு பெருமை வராது அல்லாஹ் சொன்னான் அல்ல ஐசு இசாமி கண்ணியை பெண்பது என்னுடைய சீராகை ஒரு சிவிரியா ஒரு இதாகி பெருமை என்பது என்னுடைய மேலாடை சமைய உணசியோடி

முஸ்லிம்கள் என்பதற்காக பலஸ்தீனிலே இன்றைக்கு அப்பாவி மக்களை பெண்களை லட்சக்கணக்கில் கொண்டு போட்டு கொள்கிறார்களே எவ்வளவு சோதனை வந்தாலும் என்னுடைய இறைவன் மிக பெரியவன் என் நம்பிக்கை வந்தாலும் இந்த உலகத்திலே எந்த துன்பம் வந்தாலும் தொல்லைகள் வந்தாலும் ஒரு முஸ்லிம் ஒருபோதும் சோர்வடைய மாட்டார்கள்

மிக பெரியவன் என்பதை உணர்ந்து அந்த குகைவாசி இளைஞர்கள் எப்படி அல்லாவுக்காக சமன் தியாகம் செய்தார்களோ அது போன்ற ஒரு பார்க்க முடியாதா அன்பிற்குரிய சகோதரர்களே அல்லாஹ் கூறியிருந்தான் அல்லாவுடைய திருப்தி தான் மிகப்பெரியது யாருடைய திருப்தியை விட அல்லாவுடைய திருப்திக்காக நாம் இந்த பெருநாளிலே நாம் சம்மதம் ஏற்போம் அல்லாஹ் கூறுகின்றான் தான் வலذكிருல்லாஹு அக்பர் அல்லாஹ்வுடைய திக்ர் தான் அல்லாஹ்வுடைய நினைவு தான் மிக பெரியது இந்த பிரபஞ்சிலே அல்லாஹ்வை நினைத்து வாழ்வதற்காக நாம் சபதம் ஏற்போம் அல்லாஹ் கூறுகின்றான் தான் லமக்துல்லாஹி அக்பர் மின் உங்களுடைய குரோதத்தை விட உங்களுடைய வெறுப்பை விட வெறுப்பு அல்லாவுடைய கோபம் கோபம் அவனுடைய நரகத்திற்கு நாம் உள்ளாகி விடாமல் அல்லாவுடைய கோபத்திற்கு உள்ளாகி விடாமல் நாம் தப்பிப்பதற்காக அவ்வாஹ் பெர் என்று கூறி இந்த பெருநாடில் நாம் சம்மதம் ஏற்போம் அல்லாஹ் கூறுகின்றான்

அல்லாஹ் எல்லா எதிரி படைகளையும் அல்லாஹ் தான் தோற்கடித்தான் அல்லாஹ் தான் அவருடைய காப்பாற்றினான் காபாட்சிதான் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று எல்லா பெருமைகளையும் ஹஜ்ஜத்துல் விராமிலே இறைவா நான் என்னுடைய ஆவிமை என்னுடைய உதவி இல்லாமல் அன்று கூட அஸயாதி என்ற அல்லாஹ்வுக்கு தக்பீரை बोलेंगे அந்த அல்லாஹ் அக்பர் என்ற தக்வீர் நமக்கு எந்த ஏகத்துவ நம்பிக்கை தருகிறதோ எந்த கண்ணியத்தை தருகிறதோ எந்த இணையற்றத்தை தருகிறதோ எந்த அல்லாவுடைய பயத்தை தருகிறதோ அதுதான் உண்மையான நம்பிக்கை வெளிப்பாடு